பள்ளி பூரான் பாம்பு மட்டுமின்றி எறும்புகள் வீட்டிற்குள் வருவதற்கும் காரணம் உள்ளதாக ஜோதிடம் மற்றும் வாஸ்து சாஸ்திரத்தை மட்டுமின்றி ஆன்மீக ரீதியாகவும் நம்பப்படுகிறது அப்படி பிள்ளையார் எறும்புகள் வீட்டிற்கு வந்தால் என்ன அர்த்தம் இதனால் ஆன்மீக ரீதியாக என்னென்ன பழங்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் எறும்பு அறை பல வரைகள் இருந்தாலும் கழுப்பு நிறத்தில் இருக்கும் எறும்பை மட்டுமே நாம் பிள்ளையார் என எறும்புகள் ஒப்பிட்டு கூறுகிறோம் பொதுவாக எறும்புகள் கடிக்கும் சாபம் கொண்டவை ஆனால் இந்த கடுப்பு எறும்புகள் யாரையும் கடிக்காது யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் விநாயக பெருமானைப் போல் சாந்த குணம் கொண்டதாக இருப்பதால் இந்த எறும்புகளை பிள்ளையார் எறும்பு என மக்கள் அழைக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது அது மட்டுமல்லாமல் விநாயகருக்கு படைக்கும் இனிப்புகளை சாப்பிடுவதற்கு இந்த எறும்புகள் அதிகம் வருவதாலும் இவற்றை பிள்ளையாருடன் தெர்புபடுத்தி சொல்கிறோம் இந்த பிள்ளையார் எறும்புகளை சாதாரணமாக வீட்டிற்குள் பார்க்க இயலாது அப்படி இந்த கருப்பு எறும்புகள் வீட்டிற்குள் வருவதற்கு ஆன்மீக ரீதியாக சில காரணங்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது பொதுவாக குப்பைகள் அசுத்தமாக இருக்கும் இடங்களில் சிவப்பு நிற எறும்புகள் தான் கூட்டம் கூட்டமாக வரும் கருப்பு எறும்புகள் வராது சுத்தமான இடங்கள் இனிப்புகள் இருக்கும் இடங்களில் வரும் அதுவும் அரிதாக தான் இருக்கும் உங்கள் வீட்டில் கடுப்பு எலும்புகள் கட்டை எலும்புகள் திடீரென அடைகிறது அல்லது கூட்டமாக வடைகிறது என்றால் அது பார்க்கப்படுகிறது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவும் பண வரவின் அம்சமாகவும் பார்க்கப்படுகிறது அதோட தெய்வீக சக்தி உள்ள இடங்களில் தான் கடுப்பு இறம்புகள் நடமாட்டம் காணப்படும் கோவில்கள் பூஜை அறைகள் ஆகியவற்றில் கருப்பு எறும்பு இருப்பதை காண முடியும் உங்கள் வீட்டில் கருப்பு எறும்புகள் வருகிறது என்றால் உங்கள் வீட்டை தேடி நல்ல செய்தி வரப்போகிறது என்று அர்த்தம் நீங்கள் எவ்வளவுதான் சுத்தம் செய்தாலும் அதன் பிறகும் மீண்டும் மீண்டும் கழுப்பு எறும்புகள் வீட்டிற்கு வருகிறது என்றால் உங்களை சுற்றியும் உங்கள் வீட்டிற்குள் தெய்வ சக்தி நிறைந்திருக்கிறது இருக்கிறது என்று அர்த்தம் நீங்கள் சுவாமிக்கு நெவேத்தியமாக படிக்கும் உணவுப் பொருட்களை கருப்பு எறும்புகள் வந்து சாப்பிடுகிறது என்றால் உங்கள் பூஜையை கடவுள் ஏற்றுக் அர்த்தம் ஆனால் சுவாமிக்கு வைக்கும் பிரசாதத்தை கருப்பு எறும்புகள் எடுப்பது அனைத்து நேரங்களையும் இழக்காது என்பதை கவனித்து பார்த்தால் புரியும் அதே போல் உங்கள் வீட்டிற்குள் கருப்பு எறும்புகள் வெளியில் இருந்து உள்ளே வருவதையும் வீட்டிற்குள் வந்த எறும்புகள் சுவற்றின் மீது ஏறும் காட்சியை அடிக்கடி கண்டால் உங்கள் வீட்டை தேடி செல்படப் போகிறது உங்களின் வாழ்க்கை வளர்ச்சி முன்னேற்றம் ஏற்பட போகிறது என்று அர்த்தம் அதே சமயம் கழுப்பு எறும்புகள் வீட்டிற்குள் இருந்து வெளியே சென்று கொண்டே இருந்தாலோ அல்லது சிவப்பு எறும்புகளின் நடமாட்டம் மீட்டிருப்பு அதிகம் காணப்பட்டாலோ அது அபசகுணமாக கருதப்படுகிறது அறிவுரைகளாகும் திடீரென வீட்டிற்கு வந்து எறும்புகளை தெய்வத்தின் அம்சமாகவே பல நம்புகிறார்கள் பிள்ளையார் எறும்புகளின் நடமாட்டம் வீட்டில் இருக்கும் பொழுது வீட்டிலும் உங்கள் மனதிலும் ஒருவித நிம்மதி உங்களால் உணர முடியும் கடவுள் சம்பந்தமான கனவுகள் அடிக்கடி வட துவங்கும் மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருப்பதை உணர முடியும் இதுவரை இதை நீங்கள் கவனித்தது கிடையாது என்றால் இனி கவனித்தல் உங்களுக்கே புரியும்